நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்பது தமிழர்களின் பழமொழி. மனிதர்களை துன்பப்படுத்துவதில் நோய்களுக்கே முக்கிய இடமிருக்கிறது. நோய்களிலிருந்து விடுபட்டால் மட்டுமே நிம்மதியான அமைதியான வாழ்வை வாழ முடியும். பிறவி என்பதே ஒரு நோய்தான் என்கிறார்கள் சித்தர்கள். அந்த பிறவியில் மனித உடலுக்கு வரும் நோய்களோ எண்ணற்றவை. நோய்களின் எண்ணிக்கையை 4448 என கணித்திருக்கிறார்கள். எல்லா நோய்களுக்கும் ஒரே ஒரு மருந்து இருக்க முடியும் என்று சொன்னால் அதுதான் வைத்தீஸ்வரன் கோயிலில் தரப்படுகிற திருச்சாந்து உருண்டை என்கிற மருந்தாகும். எல்லா கோயில்களிலும் உங்களுக்கு பிரசாதம் கிடைக்கக்கூடும். வைத்தீஸ்வரன் கோயிலில் உங்கள் நோய்களுக்கு மருந்தும் கூட கிடைக்கிறது. அதுதான் திருச்சாந்து உருண்டை. மனிதர்களின் எல்லா துன்பங்களையும் நீக்கும் பொருட்டு திருவுளம் கொண்டிருக்கும் இறைவன் அவர்களுக்கு நோயால் ஏற்படும் துன்பங்களையும் நீக்கும் பொருட்டு வைத்தீஸ்வரன் என்கிற திருநாமமாகும். அந்த வைத்தீஸ்வரனுடன் அம்பாள் தையல் நாயகியும் உடனிருந்து மருந்து தயாரிக்கிறார். கூடவே மருந்துக்கென வணங்கப்படுகின்ற தன்வந்திரி என்கிற கடவுளும் வைத்தீஸ்வரன் கோயிலில் வீற்றிருக்கிறார். இப்படியாக வைத்தீஸ்வரனும் தையல் நாயகியும் அவர்களால் நியமிக்கப்பட்ட தன்வந்திரியும் அங்கே இருந்து அங்கே வரும் பக்தர்களின் மனக்குறைகளை மட்டுமின்றி உடல் நோய்களையும் தீர்த்து ஆனந்தம் அளிப்பதாக அமர்ந்திருக்கிறார்கள். அங்கே நோய்க்கென வழங்கப்படும் மருந்தான திருச்சாந்து உருண்டை எப்படி தயாரிக்கப்படுகிறது தெரியுமா? வைத்தீஸ்வரன் கோயிலில் வைத்தியநாதரின் சன்னதிக்கு உள்ளே இருக்கிற உட்பிரகாரத்தில் ஜடாயு குண்டம் என்கிற ஒரு குண்டம் இருக்கிறது. அங்கிருந்து விபூதியையும் அந்த கோயிலின் திருக்குளமான சித்தாமிர்த தீர்த்தத்திலிருந்து தண்ணீரையும் சேர்த்து குழைக்கிறார்கள். அதனை ஐந்தெழுத்து மந்திரமான நமசிவாய என்கிற வார்த்தையை உச்சரித்தபடியே அதை குழைத்து உள்ளே இருக்கிற முருகக் கடவுளான செல்வ முத்துக்குமரனின் சன்னதியில் இருக்கும் குழி ஒன்றில் போட்டு அரைத்து சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி அதனை திருநீற்றுடன் கலந்து தையல் நாயகியின் திருவடியில் வைத்து அர்ச்சிக்கிறார்கள். அதன் பிறகே அது திருச்சாந்து உருண்டை என்கிற திருநாமத்தோடு பக்தர்களுக்கு மருந்தாக வழங்கப்படுகிறது. இந்த திருச்சாந்து உருண்டை சிறு பாக்கெட்டுகளாகவும் சின்ன பாட்டில்களாகவும் விற்பனைக்கும் கூட கிடைக்கிறது. இந்த திருச்சாந்து உருண்டையை காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீருடன் கலந்து சாப்பிட்டு வர எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும், எவ்வளவு நாள் நாட்பட்ட நோயாக இருந்தாலும் கூட விரைவில் வைத்தீஸ்வரன் அருளால் நீங்கிவிடும் என்பதுதான் நம்பிக்கை.